Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டுருக்குங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, மற்றவங்களுக்கு நீங்கள் அனுப்பிவிடலாங்க. இன்றைக்கி ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இது ஏரியா வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் பூலவாடி பிரிவுங்கிற ஒரு ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு, பூலவாடி பிரிவு பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பூலவாடி பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 40 சென்ட்டுங்க. இந்த 40 சென்ட்டில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. நல்லா தண்ணி வசதியோட ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து தார் ரோட்டு மேலே வந்து நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் ஏற்றுறவங்களுக்கெல்லாம் நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. அருமையான பூமிங்க. 40 சென்ட்டுங்க. 40 சென்ட்டுக்கே உங்களுக்கு 100 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. இந்த போர் தானுங்க. போர் ஓட்டிக்கிறாங்க, மூடி வச்சுக்கிறாங்க. இந்த போர் இந்த 40 சென்ட்டுக்குள்ளே வந்துருங்க. அதுவும் உங்களுக்கு தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க. ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு பிஏபி வாய்க்கால் ரோடுங்க. இந்த காரு போகிறதும் ரோடு தானுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துருங்க 40 சென்ட்டுக்குங்க. இந்த சைடும் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸு. ரோடு பேஸ் 40 சென்ட்டுக்கு 100 அடி இருக்குதுங்க. கிழக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. அருமையான பூமிங்க. மெயின் ரோடு பக்கத்தில் குடோன் கட்டணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. 40 சென்ட் உங்களுக்கு 21 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.